வெல்கம் டு முப்படை அகாடமிக்கு ப்ரெர் ஆகிட்டு இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து தங்களுடைய இன்னும் ஒத்தி போடாமல் தீவிரமா இறங்கணும் சோ அதற்கான முதலடியா இன்னைக்கு நாங்க வந்து எஸ்ஐக்கான காண ப்ளூ பிரிண்ட் அதாவது வந்து கடந்த வருடங்கள்ல கேட்ட ப்ரீவியஸ் இயர் क्वेश्चंस பேஸ் பண்ணி இந்த வருடம் நம்ம எந்த சப்ஜெக்ட்க்கு இம்பார்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கற ஒரு ஐடியாவை கொடுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சோ கடந்த ரெண்டு வருடங்கள்ல என்னென்னலாம் மிஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் இந்த வருடம் வந்து மிஸ் பண்ணாம சோ இதுக்கு இம்பார்டன்ஸ் கொடுத்து படிக்க ஆரம்பிச்சுடுவீங்க ஆட்டோமேட்டிக்கா சோ क्वेश्चन பேப்பர் உடைய அனாலிசிஸ் போட்டு அந்த ப்ளூ பிரிண்ட் எல்லாம் நான் உங்களுக்கு ஷோ பண்ணிறேன் ஓகேங்களா சோ டைட்டிலே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்ஐ தேர்வை சுலபமாக எதிர்கொள்ள தேர்விற்கான ப்ளூ பிரிண்ட் இதோ நல்லா படிங்க எஸ்ஐ ஆகுங்க ஓகே गाइस இதுதான் வந்து எங்க இன்ஸ்டிடியூட் தரப்புல இருந்து நாங்க அனலைஸ் பண்ணி எடுத்துக்க கூடிய क्वेश्चन பேப்பரோட ப்ளூ பிரிண்ட் சோ 2024 एग्जामுக்கு இந்த மாதிரி நீங்க ஒரு क्वेश्चन ஸ்ட்ரெngth உள்ள सब्जेक्टக்கு இம்பார்டன்ஸ் கொடுக்கணும் அப்படினு சொல்லிட்டு தான் சோ ப்ளூ பிரிண்ட் 1 ரெண்டு முறை தெளிவா பாத்துக்கோங்க தெளிவா கொடுத்து இருக்கோம் சோ ஃபர்ஸ்ட் சயின்ஸ் வந்து நாங்க மூணா பிரிச்சு அதாவது வந்து இயற்பியல் வேதியியல் உயிரியல் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி பிரிச்சு இருக்கோம் சோ மாடல் क्वेश्चन பேப்பர்ல அவங்க என்ன क्वेश्चन ஸ்ட்ரெngth சொல்லிருக்காங்க

கொடுத்து படிக்க வேண்டிய ஒரு பாடம் அப்ப கெமிஸ்ட்ரி வேதியியல் வேதியியல் வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் அஞ்சு கேட்கிறேன்னு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரிஜினல் கொஸ்டின் அஞ்சு கேட்டுட்டாங்க ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாக்குறதுக்கு ஒரு நாலு அஞ்சு கேள்வி வந்தது போல இருக்கும் ஆனா எக்ஸாக்ட்டா எத்தனை கேள்வினா மூணு கேள்விகள் தான் வேதியல்ல கேட்கப்பட்டிருக்கு அந்த மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு கேள்வி கெமிஸ்ட்ரி மாதிரியே இருந்தாலும் அது எதுல சேருதுன்னு பாத்தீங்கன்னா பயாலஜில தான் சேருது சோ அது அதனால அதுக்கு பிரிச்சு கொடுத்துச்சு அப்ப கெமிஸ்ட்ரியினுடைய வைட்டேஜ் வந்து ரொம்ப கம்மி தான் சோ அப்ப அதனுடைய ரேஞ்சுமே வந்து பாத்தீங்கன்னா ஆசுலேட் ஆகிட்டே தான் இருக்கும் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீ கெமிஸ்ட்ரி இம்பார்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம் ஆனா கெமிஸ்ட்ரியில எவ்வளவு கொஸ்டின்ஸ் தான் வரும்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து அல்லது நாலு கேள்விகள் தான் வரும் கெமிஸ்ட்ரியில எத்தனை கேள்விகள் வரும் ஐந்து அல்லது நாலு கேள்விகள் தான் வரும் சோ கெமிஸ்ட்ரியுடைய நிலவரம் இப்படி தான் இருக்கு அடுத்தது பயாலஜி உயிரியல் உயிரியல் வந்து பாத்தீங்கன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர்ல பதினஞ்சு கேள்விகள் கேட்கறதா சொன்னாங்க ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல பதிமூணு கேள்விகள் தான் கேட்கப்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா பதினாறு கேள்விகள் அதாவது இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிக அளவு கேள்விகள் இடம்பெற்ற ஒரு பாடம் அப்படின்னா உயிரியல் தான் அப்ப உயிரியல் மட்டுமே பதினாறு கேள்விகள் திட்டத்தட்ட இடம்பெற்றிருக்கு எண்பது கேள்விகளுக்கு அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த கேள்வி பதினைந்து அல்லது அதற்கு மேல் பதினைந்து அல்லது பதினாறுன்னு வச்சுப்போமே ஸோ அத்தனை கேள்விகள் வருவதற்கான எதிரொலிப்பு இருக்கு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு எக்ஸாம்ல அப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பிசிக்ஸ் ஒரு பன்னெண்டு கேள்வி கெமிஸ்ட்ரி ஒரு அஞ்சு கேள்வி பயாலஜி ஒரு பதினஞ்சு கேள்வி வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறதுனால நீங்க சயின்ஸை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா பயாலஜிக்கு தான் சயின்ஸை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதிக இம்பார்ட்டன்ஸ் பயாலஜிக்கு அதாவது பயாலஜி மறக்கவே கூடாது அந்த அளவுக்கு கொடுத்து படிக்கணும் ஸோ பயாலஜிக்கு அடுத்தது எந்த சப்ஜெக்ட் இம்பார்ட்டன்ஸ்னா பிசிக்ஸ் பிசிக்ஸ் அடுத்தது நீ மூணாவதாக கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் கெமிஸ்ட்ரி

ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாருங்க பயாலஜிக்கு அடுத்து முக்கியத்துவம் உள்ள சப்ஜெக்டா ஜியாகிரபி மாறிடுச்சு இத்தனைக்கும் டென்த் ஜியாகிரபி படிச்சிருந்தாலே நல்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க டென்த் ஜியாகிரபி இது படிச்சிருந்தாலே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நீங்க கவர் பண்ற மாதிரி பெரும்பாலும் ஜியாகிரபி கொஸ்டின் நைன்த் அண்ட் டென்த் பேஸ் பண்ணி தான் இருந்திருக்கு அப்படி ஜியாகிரபி படிக்கும் போது நைன்த்தையும் டென்த்தையும் நல்லா கான்செப்டா இறங்கி படிச்சு ஞாபகம் வச்சுக்கணும் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சப்ஜெக்டா ஜியாகிரபி மாறிடுச்சு அப்ப ஜியாகிரபி தான் ஃபர்ஸ்ட் இருக்கு சோஷியல் சயின்ஸ்லேயே சரி அடுத்தது அரசியல் அமைப்பு

பதினோரு கேள்விகள் எதிர்பார்க்கலாம் ஜாகிரபி பதினோரு அல்லது பன்னெண்டு கேள்விகள் எதிர்பார்க்கலாம் வரலாறு வழக்கம் போல பத்து கேள்விகள் எதிர்பார்க்கலாம் ஓகேவா அப்ப சமூக அறிவியல் பிரிவுகளில் இவர்கள் அனைவருமே முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் இந்த முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள்ல யார் யாரும் எப்படி எப்படி படிக்கணும்ன்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க இதுல யார முதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா ஜாகிரபி ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் ப்ரியாரிட்டி யாரு கொடுக்கணும் ஜாகிரபி ஜியாகிரஃபி இந்த முறை வருஷா வருஷம் பிசி தேர்வுகள் அனைத்து ஒரு வைட் டேஜ் ஆஃப் பொஷிஷன் வந்து நல்லாவே இருக்குது ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பொஷிஷன் யாருக்கு இருக்குதுன்னால் ஜியாகிரஃபிக் இருக்குது ஸோ ரெண்டாவது வந்து நீ யாருக்கு கொடுக்கணுன்னா ஹிஸ்ட்ரி ஸோ இவங்க ரெண்டு பேரையும் நல்லா உன்னிப்பாக படிக்கணும் புக்கில் என்னதான் ஸ்டாஃப் ஏன் நடத்துனாலும் நீ புக்கில் படிக்கணும் எக்கனாமிக்ஸ் இது வந்து மூணாவது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோ நாலாவது பாலிட்டிக் கொடுத்துக்கோ ஏன் சார் பாலிட்டியோட கொஸ்டின் அதிகமாக தான் இருக்குன்னா நான் இது ரெண்டுத்திலே மேக்ஸிமம் கொஸ்டின் கவர் பண்றேன் இந்த எக்கனாமிக்ஸ் ஏன் நான் படிக்க சொல்றேன் இது படிக்க கூட வேண்டாம் இப்போ நம்ம இன்ஸ்டியூட் எடுத்துக்கிட்டீங்கன்னா விக்னேஷ்வர் வீடியோ போடுறார் போடுறாரு அந்த வீடியோஸ் பார்த்தாலே எக்கனாமிக்ஸ் ஐடியாஸ் கிடைச்சிடும் அப்ப எக்கனாமிக்ஸ் நடத்துவதை காது கொடுத்து கேளுங்க ஒழுங்கா படிக்கிறது போது அப்பதான் அது ஈஸியா மாறும் அப்ப எக்கனாமிக்ஸ் வந்து நீ கிளாஸ் கவனிச்சுட்டு படிக்க ஆரம்பி அப்பதான் அது ஈஸியா இருக்கும் எக்கனாமிக்ஸ் வந்து மூன்றாவது பொசிஷன் நாலாவது பொசிஷன் வந்து பாலிட்டிக் இவங்களை படிக்க வேணாம்னு சொல்லல கடைசியா கொஞ்சம் தெல்ல தெளிவா படிங்க ஏன்னா இதுல நிறைய மனப்பாடம் பண்ண வேண்டிய ஃபேக்ட்ஸ் இருக்கு இவங்க எல்லாம் படிக்கும் போது கூட கதையா இருக்கும் ஆனா இவங்களை படிச்சு கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி ஆகணும் அப்படியாப்பட்டவங்க ஒருத்தர் அதனால இவங்களுக்கு கொஞ்சம் நாலாவது இடத்துக்கு ஒதுக்கி நல்லபடியா படி மூச்சு விடாம நல்லா உட்காந்து உருப்படியா படி யாரு நம்ம அரசியல் அமைப்பு ஓகேவா நிறைய நிகழ்ச்சிகள் நம்மளுடைய நடப்பு நிகழ்வுகளோட சம்பந்தப்படுத்தி படிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் சோ இந்த மாதிரி சோசியல் சயின்ஸ் பிரிச்சுக்கும் அடுத்தது கரண்ட் அஃபேர் சோ கரண்ட் அஃபேரை பாத்தீங்க வச்சுக்கோங்க மாடல் கொஸ்டின் பேப்பர்ல பாஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல பதினாறு இந்த கொஸ்டின் பேப்பர்ல பதினொன்னு சோ கரண்ட் அஃபேர் அப்படியே ஆசிலேஷன் மூதா சோ இதுலயுமே நிறைய விஷயங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம நினைப்போம் பட் அது ஆர்டிகல் அந்த சம்பந்தப்பட்ட தட் மீன்ஸ் பாலிட்டியோட ரிலேட் பண்ற மாதிரி எக்கனாமிக்ஸோட ரிலேட் பண்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் வரும்போது நம்ம புக்கிலே இருக்கு அதனால அதோட தான் சேர்த்துட்டேன் சோ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினோரு கரண்ட் அஃபேர் கொஸ்டின்ஸ் தான் திட்டத்தட்ட தெல்ல தெளிவா கேட்கப்பட்டிருக்கு

இப்போ ஜான்வரி மந்த்னா ஒரு பிடிஎஃப் பிப்ரவரி மந்த்னா ஒரு பிடிஎஃப் அந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு அது பேப்பர் கட்டிங்ஸ் வச்சு நாங்க தரோம் ஏன்னா பேப்பர் நியூஸ் தான் ரொம்ப முக்கியம் நீ இறங்கி டெப்தா படிக்கிற அளவுக்குலாம் கரண்ட் அஃபியர் எதுவுமே கிடையாது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயமா தான் இருக்கு கரண்ட் அஃபியர் ஸோ இவங்க யார் யாரு இவங்கனா யாரு இந்த ஆர்கனைசேஷன் எங்க இருக்கு இது எங்க இருக்கு தான் சிம்பிளாக கேட்குறாங்க உன்ன இறங்கி இவங்க வந்தாங்களே அதுக்கு பண்ணாங்களே எதுக்கு போனாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்கலாம் ரொம்ப சிம்பிளா தான் நடப்பு நிகழ்வுகள் இருக்கு அப்ப நடப்பு நிகழ்வுகளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி படிச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை ரொம்ப சிம்பிள் சிம்பிளா பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே அவ்வளவுதான் முக்கியம் ஓகேவா சோ இது எல்லாமே பாருங்க இது உங்களுடைய ப்ளூ சோ எழுதி வச்சுக்கோங்க ஒரு நோட்டை போடுறீங்க எஸ் ஐ ரெண்டாயிரத்தி நாலு எக்ஸாம்னா உடனே பிடிஎஃப் அட்டாச் பண்ணுங்க சார் நான் பிரிண்ட் எடுத்துக்கிறேன் பிரிண்ட் எடுத்தாலும் எங்கேயும் தூக்கி போய் போடுவேன் ஒரு நோட்டு நீ எஸ் ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறனா அந்த நோட்ல எடுத்து இந்த சப்ஜெக்டை செய்தே அப்பதான் உனக்கு அதை படிக்கணும் இப்படிதான் படிக்கணும் இப்படிதான் படிக்கணும்னு அந்த எண்ணம் வந்து தூண்டுதலாவே இருந்துகிட்டு இருக்கும் சோ உங்களுடைய மனதை எப்ப உன்னை தூண்ட ஆரம்பிக்குதோ அப்பதான் நீ படிக்க ஆரம்பிப்பு சோ நல்லபடியா படி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி எஸ்ஐ தற்கு எங்கள் பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன் நன்றி வணக்கம்